இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு பொடி. இந்த பொடி மட்டும் இருந்தால் போதும், அஞ்சு நிமிஷத்தில் வத்த குழம்பு சும்மா கம கமன்னு செஞ்சிடலாம். வேலைக்கு போகும் பெண்களுக்கும் பேச்சுலருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டிங்கன்னா போதும், கம கமக்கும் வத்த குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு
மறக்காமல் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே செய்து மூணுலேருந்து ஆறு மாதம் வரை வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறேங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வர மல்லி எடுத்திருக்கேன். இந்த மல்லியை வந்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கணும். கண்டிப்பாக அடுப்பை மீடியமாக வச்சு வருங்க, அப்போ தான் கரிஞ்சிராமல் இருக்கும்.
நல்லா இது போல் வறுத்து கொடுத்துக்கணும். மல்லியிலேருந்து நல்லா இது போல் மணம் வரும் வறுக்கும் போதே. இப்போ எடுத்துடுறேன். இப்போ அதே பேன் வச்சு டேபிள் ஸ்பூன் இது போல் எடுத்துக்கோங்க. இந்த டேபிள் ஸ்பூனில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். அதே டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி, புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன், வீட்டில் சமைக்கிற அரிசி சேர்த்துட்டு இதை அடுப்பை மீடியமாக வச்சு லைட்டாக செவந்து வரட்டும், வறுத்து கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இது போல் வறுபட்டு வரணும். அடுப்பை மீடியமாக வச்சு செய்யுங்க. இப்போ இது லைட்டாக வறுப்பட்ட உடனே இன்னும் ஒரு சில பொருள் இது கூட சேர்த்து வறுக்கணும். ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அதே ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சின்ன ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. இப்போ அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நம்ம இப்போ சேர்த்த இந்த பொருள்லாம் லைட்டாக நல்லா சுள்ளுன்னு சூடாகி பொரிஞ்சு வரணும். அடுப்பை மீடியமாக வச்சு வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நான் மிளகாய் சேர்த்துக்கிறேன். கார மிளகாய் வந்து ஒரு பதினஞ்சு சேர்த்துருக்கேன். காஷ்மீர் மிளகாய் வந்து ஒரு பதினஞ்சு சேர்த்துருக்கேன். காஷ்மீர் மிளகாய் பார்க்க இப்படி தான் இருக்கும். உங்ககிட்ட காஷ்மீர் மிளகாய் இருந்தால் சேருங்க. அப்படி இல்லாட்டினா நீங்கள் எந்த மிளகாய் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து ஒரு இருபத்தஞ்சி போல் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதனால நான் காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா அந்த மிளகாவும் நல்லா வறுபடணும். மிளகாவும் நல்லா வறுபட்டோன்னே அடுப்பை சிம்பில் வச்சுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி இந்து உப்பு தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருக்கிற உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வறுத்ததெல்லாம் நான் மல்லியில் எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஆற விடணும். ரெண்டுமே நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நம்ம அரைக்கணும். இதுக்கு ரொம்ப முக்கியமான இன்னொரு பொருள் வறுக்க போகிறேன். அதே பேன் அடுப்பில் வச்சுட்டு புளி தான். புளியும் இதிலே நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு புளி இருக்கும். புளியில் இருக்கிற ஓடு, நார், அதில் இருக்க விதை எல்லாமே எடுத்துருங்க. எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் இருக்க ஈரப்பதம் லைட்டாக போகிற அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
இதுலேருந்து ஈரப்பதம் லைட்டாக போனால் போதும். நல்லா சுள்ளுன்னு இதுவும் சூடாகணும். இப்போ பாருங்கள், நல்லா இது ஓரளவுக்கு ஈர ஈரப்பதம் போயிருச்சு. அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் நல்லா ஆறி இருக்குது. இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். மிக்ஸி ஜார் கண்டிப்பாக ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாத மிக்ஸி ஜாராக எடுத்துட்டு அதில் ஃபஸ்ட்டு மிளகாவை மட்டும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு திரும்பியும் மிளகாய் நல்லா அரைப்பட்டவுடனே மீதம் இருக்கிற அந்த மல்லி மல்லி கூட சேர்த்து வறுத்தோம் பாருங்கள், அதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா நைஸாக இது போல் பவுட்ரு பண்ணிக்கணும். இது போல் பவுட்ரு பண்ணிவிட்டு இப்போ புளி சேர்த்துக்கிறேன். வறுத்து வச்ச புளி சேர்த்துட்டு இப்போ லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இது சரியாக இருக்கும். நல்லா கம கமன்னு இப்போவே வத்த குழம்பு பொடி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பொடியை வச்சு நீங்கள் வத்த குழம்பு மட்டும் இல்லை, எல்லா விதமான புளிக்குழம்பும் செய்யலாம். டக்குன்னு உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இது ஒரு தட்டில் சேர்த்து லைட்டாக ஆறட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கும் எண்ணெய் இல்லாமல் தான் தாளிக்க போகிறேன். ஒரு பேன் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நம்ம சேர்த்த இந்த பொருள்லாம் லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நாலு வரமிளகாய் இது போல் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்க்குற இந்த பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுண்டை வத்த குழம்புக்கு ரொம்ப முக்கியமாக சேர்ப்பாங்க. நான் சுண்டை வத்த காஞ்ச வத்தை வந்து ஒரு அரை கப்பு, அதாவது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் சுண்டை வத்தைக்கு பதில் மணத்தக்காளி வத்தல் கூட சேர்த்துக்கலாம். சுண்டை வத்தலை சேர்த்துட்டு லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போ எப்போ நீங்கள் வத்த குழம்பு செய்கிறீங்களோ இதிலிருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வெளியிலேயே தாராளமாக ஒரு மூணு மாதம் வரை வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் ஆறு மாதம் வரை வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ரொம்ப சூப்பரான வத்த குழம்பு பொடி, இன்ஸ்டன்ட் பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து நான் வத்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்த குழம்பு பொடி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு பத்து பற்கள் பூண்டு பற்கள் சேர்த்துட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பூண்டும் வெங்காயமும் லைட்டாக வதங்கி வரட்டும். இதில் இப்போ தக்காளி சின்னதாக ஒரே ஒரு பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்குறது உங்களோட விருப்பம் தான், தக்காளி சேர்க்காமலும் செய்யலாம். நான் சின்ன பழம் ஒன்றே ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி லைட்டாக வதங்கினோடனே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்த குழம்பு பொடி இதை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம் இந்த குழம்பு.
இப்போ லைட்டாக அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணியை சேர்த்துக்கிறேன்.
நான் ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு பச்சை தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் உப்பு எதுவும் சேர்க்கலைங்க. ஏன்னா சுண்ட வத்தலில் உப்பு இருக்கும். நம்ம ஏற்கனவே அந்த பொடியில் உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பு சேர்க்க தேவையில்லை. இதில் இருக்க உப்பே சரியாக இருக்கும். இப்போ பார்க்க இப்படி தண்ணியாக தான் இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நல்லா திக்காய் வந்துருங்க. இப்போ அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பரான கம கமக்கும் வத்த குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் வத்த குழம்பு எப்படி இருந்துச்சுங்கிறத. சுட சுட சாதத்துக்கு சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த குழம்பு பொடி வத்த குழம்பு பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் செய்கிற இந்த வத்த குழம்பு டக்குன்னு செஞ்சிடலாம். எடுத்து ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதுங்க. எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குழம்பு வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். செய்யவும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.